அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. ஐபக்தி பசியைச் சேர்ந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். பொதுவாக கடவுள் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனை, ஒவ்வொரு விதமான கடவுள் நினைவுக்கு வருவாங்க. உதாரணமா இப்ப நான் கடவுள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னா ஒருத்தருக்கு முருகப்பெருமான் நினைவுக்கு வந்திருப்பாரு. கடவுள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னா ஒருவருக்கு சிவபெருமான் ஞாபகத்துக்கு வந்திருப்பாரு. இதையே நான் கடவுள்னு ஒரு முஸ்லீம் கிட்ட போய் சொன்னா அவருக்கு அல்லாஹ் ஞாபகத்துக்கு வந்திருப்பாரு. இன்னொருத்தருக்கு இயேசு ஞாபகத்துக்கு வந்திருப்பாரு. அப்ப பல வகையான கடவுள்கள் இந்த பிரபஞ்சத்துல பரவி கிடக்குறாங்களா, இத்தனை கடவுள்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா மனிதன் தான் பல வகையாக இருக்கிறான். இப்படிப்பட்ட பல வகையான மனிதனுக்கு பல வகையான குணங்கள் இருக்கிறது, பல வகையான தன்மைகள் இருக்கிறது. அந்த பல வகையான தன்மைகளை புரிந்து கொள்வதற்காக இறைவன் பல வகையான உருவம் எடுக்கிறான். இப்ப நம்ம வழிபாடு பண்றோம், மேல போனா ஒவ்வொரு கடவுளுக்கும் தனித்தனியா செக்ஷன் போட்டா நம்முடைய வழிபாடு பிரியுது இல்ல. இதுக்கு பாரதி ஒரு விளக்கம் சொல்றான். புதிய ஆத்திச்சூடி பாரதி எழுதுகிறார். எழுதி முடிச்சுட்டு அந்த புதிய ஆத்திச்சூடிக்கு ஒரு முன்னுரை சொல்லணும், ஒரு கடவுள் வாழ்த்து பாடணும். அதுக்கு பாரதியார் எழுதுகிறார், ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கு முழு வெண் மேனியன் கரு நிறம் கொண்டு பார்க்கடல் துயில்வோன். யாரு? பெருமாளை சொல்றாரு. கரு நிறம் கொண்டு பார்க்கடல் துயில்வோன், முகமது நபி நபிக்கு மறையருள் புரிந்தோன், இயேசுவின் தந்தை என பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே, அதன் இயல் ஒளியுறும் அறிவாம். அப்ப பரம்பொருள் ஒண்ணுதான் தெரிஞ்சிருச்சு. அது என்ன பரம்பொருள்? பரம் அப்படின்னா அதனுடைய பொருள் மேலான அப்படின்னு அதனுடைய பொருள். அப்படி மேலான பொருளைத்தான் நம்ம பரம்பொருள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பரம்பொருளை மக்கள் அவரவர்களினுடைய தன்மைக்கு ஏற்ப பல வகையாக பிரிச்சு பிரிச்சு வழிபாடு பண்றாங்க. அதுலயும் இந்து மதத்துல அந்த பிரிவு அதிகமா இருக்கு. இந்து மதத்துல ஆறு சமயமா பிரிப்பாங்க. சிவனை மையமாக மூல தெய்வமாக வைத்து வழிபடுபவர்களை சைவர்கள் அப்படி என்றும், அம்பிகையை மூல தெய்வமாக வைத்து வழிபடுபவர்களை சாக்தர்கள் என்றும், முருகப்பெருமானை மூல தெய்வமாக வைத்து வழிபடுபவர்களை கௌமாரர்கள் என்றும், விநாயக பெருமானை மூல தெய்வமாக வைத்து வழிபடுபவர்களை காணாபத்தியர்கள் என்றும்,
விஷ்ணுவை மூல தெய்வமாக வைத்து வழிபடுபவர்களை வைணவர்கள் என்றும்,
உலகிற்கே கண்ணுக்கு தெரிகின்ற தெய்வமாக இருக்கின்ற சூரியனை மூல தெய்வமாக வைத்து வழி வழிபடுபவர்களை சௌராஷ்டிரியர்கள் அப்படின்னு நம்ம புரிக்கிறோம். இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு சாக்தம்.
பராசக்தி, அதாவது பரம்பொருளை பராசக்தியா ஒரு தாயா இறக்கி வழிபாடு பண்ற வழிபாட்டுக்கு தான் சாக்தம் அப்படின்னு பேரு. சாக்தம் அப்படிங்கிற சொல்லுக்கு மறைத்தல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அம்பிகையை வழிபாடு பண்றோன்னு ஒரு கணவன் வழிபாடு பண்றாரு மனைவிக்கு தெரியாதான், மனைவி வழிபாடு பண்றாங்கன்னு கணவனுக்கு தெரியாதான். அப்படி மறைச்சு வழிபாடு பண்றதுதான் சாக்த வழிபாடு. இந்த சாக்த வழிபாட்டுல மூல தெய்வதையாக யாரை வைப்போம் அப்படின்னா திரிபுர சுந்தரி என்று சொல்லப்படும் லலிதாம்பிகையைத்தான் நம்ம மூல தெய்வமாக வைத்து வழிபடுவோம். அந்த அம்பிகையினுடைய மிகப்பெரிய உபாசனை எது அப்படின்னு கேட்டா, சாக்தத்தினுடைய உச்ச உபாசனை எது அப்படின்னு கேட்டா அதுதான் ஸ்ரீவித்யா உபாசனை. இந்த ஸ்ரீவித்யா உபாசனை எடுத்தவர்களுக்கு அட்டமா சித்திகளும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதாவது சித்தர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றோம். சித்தர்கள்னா என்ன? பல சித்து வேலைகளை செய்பவர்கள், மனதில் நினைப்பதை வெளிப்படையாக கொண்டு செல்பவர்கள், இல்லாதவற்றை இருப்பதாக காட்டுபவர்கள். இப்படி பல சித்துகளை செய்பவர்கள் தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு எட்டு சித்திகள், அதைத்தான் அட்டமா சித்திகள்னு சொல்றோம். இந்த அட்டமா சித்திகளையும் யாரு ஒருவர் ஸ்ரீவித்யா உபாசனை பண்றாரோ அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இதை ஒரு பக்கம் வச்சிருப்போம். இப்ப நம்ம தலைப்புக்கு வாங்க. abhirami Anthathi. பொதுவா Anthathi அப்படின்னா என்ன? ஆதி அந்தம் இல்லாத, ஆதி அந்தத்தில் அடங்காத இறைவனை அந்த மாதிரி, அதாவது ஒரு பாடலுடைய ஈற்றடிய அடுத்த பாட்டோட முதல் வடியாக வச்சு பாடுறதுதான் Anthathi. ஆதி அந்தம் இல்லாத இறைவனை கூட அந்தாதிக்குள் அடக்க முடியும் என்று நம்முடைய பெரியவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். யாரு முத முதல்ல அந்த அந்தாதியை பாடினா அப்படின்னு கேட்டா காரைக்கால் அம்மையார் தான் அந்தாதிக்கு அடித்தளமே போட்டவர்கள். திருஆலங்காட்டுல இறைவனுடைய திருநடனத்தை பார்க்கிறார்கள். அப்பொழுது அற்புத திருவந்தாதிங்கிற முதல் முதல் Anthathi வகையே நமக்கு காரைக்கால் அம்மையார் தான் அறிமுகமே செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட பல அந்தாதிகள் நம்ம கிட்ட இருக்குது. ஆனா அதுல அம்பிகையை மிகப்பெரிய போற்றிய ஒரு Anthathi தான் abhirami Anthathi. இந்த abhirami அந்தாதியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா abhirami அந்தாதியை மட்டும் நம்ம பேச முடியாது. மூணு பாடல்களை நம்ம எடுத்துக்கணும். அதாவது மூணு நாமங்கள். ஆஹ் நம்முடைய சாக்தத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தலைவராகி ஆதிசங்கரர் இணைந்து பாடி, ஆதிசங்கரரும் சிவபெருமானும் இணைந்து சொல்லிய லலிதா திரிசத்தி அதை எடுத்துக்கணும். இன்னொன்னு அம்பிகையினுடைய வாயிலிருந்து வந்த ஏழு தேவதைகள் என்று சொல்லப்படும் வசின்யாதி வாக்தேவதைகளால் பாடப்பட்ட லலிதா சகஸ்ரநாமம். இன்னொன்னு தமிழ்ல நமக்கு அற்புதமாக தேன் போன்ற பாடல்களை கொடுத்த அபிராமப்பட்டரினுடைய abhirami Anthathi. இது மூணுமே ஒன்னுத்துக்கு ஒண்ணு ஒரு இன்டர் கனெக்ஷன் மாதிரி தான் இருக்கும். நீங்க abhirami அந்தாதியோட பொருளுக்கு ஒரு பாட்டுக்கு ஒரு விளக்கம் தெரியல அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமத்துல போய் பார்க்கலாம். லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு பாட்டுக்கு ஒரு அந்தாதிக்கு ஒரு பொருளுக்கு நமக்கு விளக்கம் தெரியல அப்படின்னா நம்ம லலிதா திரிசத்திட்ட பார்க்கலாம். அதுல விளக்கம் தெரியலன்னா திருப்பி abhirami அந்தாதியில பார்க்கலாம். மூணுமே ஒரு இன்டர் கனெக்ஷனாக தான் இருக்கும்.
இப்ப இந்த வகையில thirukadavur எல்லாருக்கும் தெரிந்த ஊர், கும்பகோணத்துல இருக்கிற ஊர். நிறைய பேருக்கு thirukadavur அப்படின்னாலே abirami abirami அம்மனுடைய கோயில் ஒரே ஒரு கோயில் தான் இருக்கு, ஒரே ஒரு amithakadeswarar மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்ல, அந்த காலத்து சோழர்கள் அம்பிகையினுடைய நிலையை போற்றி ஒரு மனிதனுக்கு ஆறு சக்கரங்கள் இருக்கிறதாக நம்ம சொல்றோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை, சகசிராகாரம் அப்படின்னு ஒரு மனுஷனுக்குள்ள ஆறு விதமான சக்கரங்கள் இருக்கு. இந்த ஆறு சக்கரங்களையும் முன்னிலைப்படுத்தும் விதமாக சோழர்கள் ஆறு கோவில்களை அமைத்தார்கள். இந்த ஆறு கோயில்ல இருக்க அம்பிகைக்கும் பேரு abirami தான். இது அம்பிகையினுடைய ஆறு மந்திர பீடங்கள் அப்படின்னு நம்ம குறிப்பிட சொல்றோம். இந்த மந்திர பீடங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டா திருமலைராயன் பட்டினம், இளந்துறை, குளையூர், பானாபுரம், மருத்துவக்குடி, thirukadavur அப்படிங்கிற தலங்கள்லாம் சொல்றோம். இதுல சகசிராகாரம்னு மேலே இருக்கிற இந்த சக்கரத்துக்கு உரிய கோயில் தான் திருக்கடவூர்ல இருக்க abirami சமேத அமிர்தகடேஸ்வரரினுடைய திருக்கோயில். சுவாமியினுடைய அட்ட வீரட்ட தலங்களுள் காலனை அழித்த ஒரு தலம் அப்படின்னா அது abirami abirami அம்மை எழுந்தருளி இருக்கின்ற thirukadavur தலம். அது என்ன thirukadavur? தேவர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். தேவர்களும் முனிவர்களும் பாற்கடலை கடையும் போது அமிர்தம் நமக்கு கடத்தில் கிடைத்தது. அந்த கடத்தை ஒரு இடத்தில் வைத்து வழிபட்டு குளித்து விட்டு வந்து குடி குடிப்போம் என்று வைத்தார்கள். அந்த இடம்தான் thirukadavur என்று சொல்லப்படுகிறது. மேலும் அங்க இருக்கிற விநாயகருக்கு ஒரு சிறப்பு, அம்பிகைக்கு ஒரு சிறப்பு, சுவாமிக்கு ஒரு சிறப்பு. இந்த திருக்கடவூர்ல அவதரித்தவர் தான் சுப்பிரமணிய பட்டர். சுப்பிரமணிய பட்டரினுடைய பரம்பரைக்கு என்ன வேலை அப்படின்னா, அங்க இருக்கிற அம்பிகை கோவில்ல தினமும் பஞ்சாங்கம் படிக்கிறது தான் வேலை. அன்றைய நாள் என்ன, அன்றைய திதி என்ன, அன்றைய யோகம் என்ன அப்படின்னு சொல்றதுதான் அங்க இருக்கிற பட்டர்களுக்கு, அந்த அபிராம பட்டரினுடைய குடும்பத்துக்கு இருக்கிற வேலை. இப்ப அபிராம பட்டர் சித்தர்கள் எல்லாம் பித்தர்களை போலத்தான் தெரிவார்கள் அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி அபிராம பட்டர் அம்பிகையை வழிபடுற நேரத்துக்குன்னு தனியா நேரம் ஒதுக்குறது இல்லையா. எப்ப பார்த்தாலும் அபிராமியினுடைய சிந்தனையில தான் இருப்பாராம். பார்க்கிற பெண்களை எல்லாம் அபிராமியாகவே நினைத்து அவர்கள் பாதத்தை எல்லாம் போய் வணங்குவாராம். இது அவரை பிடிக்காதவர் என்ன சொன்னாங்க, இவர் ஒரு பெண் பித்து பிடித்தவர், எப்ப பார்த்தாலும் பெண்களுடைய காமத்திலேயே ஈடுபட்டு இருப்பவர், இவரை போய் யாராச்சும் பஞ்சாங்கம் படிக்க வைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இப்ப சொல்றேன் ஏன் அங்க ஸ்ரீவித்யா உபாசனையை பத்தி சொன்னேன்ல, இந்த அபிராம பட்டர் ஸ்ரீவித்யா உபாசனையில ஆழ்ந்து கற்றறிந்தவர். அம்பிகையை அகத்திலும் புறத்திலும் சேர்த்து வழிபாடு செய்யக்கூடிய ஒருவர். அப்படிப்பட்ட அவர் ஒரு நாள் தம் தை அமாவாசை தினத்தன்று அம்பிகையை ஒரு கோவிலில் ஒரு இடத்தில் அமர்ந்து அகத்திலே பூஜை செய்து கொண்டிருக்கிறார். சரபோஜி மன்னர் தன்னுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து விட்டு, காவேரி பூம்பட்டினத்தில் தர்ப்பணம் கொடுத்து விட்டு அபிராமியை தரிசிச்சுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு திருக்கடவூருக்கு வரார்.
எல்லாரும் எழுந்து நிற்கிறார்கள். abirami abirami அம்மன் கோயிலை நீங்க பார்த்தாலே தெரியும், thirukadavur ல சுவாமிக்கு தனியா ஒரு கோவில், அம்பாளுக்கு தனியா கோயில் அப்படிங்கிற ஒரு ஒரு முறையில இருக்கும். அப்ப ஒரு சுவாமி எல்லாம் வழிபட்டுட்டு அம்பிகையை வழிபட வராரு. வர வழியில எல்லாரும் மன்னர் வராருன்னு எந்திரிச்சு அப்படியே ஆரவாரமா நிற்கும் போது abirami pattar மட்டும் ஒரு மூலையில உட்கார்ந்து அம்பிகையை நோக்கி அகத்துல தவம் பண்ணி கொண்டு இருக்கிறார். நீங்க அகம் அப்படின்னு நினைக்கும் போது நீங்க என்னமோ சும்மா வராரு, கண்ணை மூடுறாரு, தியானம் பண்றாரு, அம்பிகையினுடைய மந்திரத்தை சொல்லக்கூடாது சொல்றாரு அப்படின்னு நம்ம நினைச்சு கூடாது. அகத்துல நம்ம எப்படி புறத்துல வழிபாடு பண்றோமோ அதே மாதிரி அம்பிகையை அமர வச்சு அம்பிகைக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி மாலைகள் போட்டு வழிபாடு பண்றதுதான் அக வழிபாடு. நீங்க பெரிய புராணத்துல எடுத்துக்கிட்டா கூட பூசல நாயனாரினுடைய வரலாறு அதுதான். பூசலர் அகத்துல கோயில் கட்டுறாரு, சோழன் புறத்துல கோயில் கட்டுறான். ஆனா சுவாமி என்ன சொல்றாரு, சோழனுடைய கனவுல போய் நாளைக்கு பூசலர் கோயிலோட கும்பாபிஷேகம், அவர் அகத்துல கட்டியிருக்க கோயிலுக்கு கும்பாபிஷேகம், நான் அதுக்கு போகணும், உன் கோயில் கும்பாபிஷேக தேதியை கொஞ்சம் மாத்தி வைக்கிறியா அப்படின்னு தெய்வ தெய்வமே சொல்லுது. அப்படின்னா அக வழிபாடுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்று நம்முடைய சமயம் சொல்லி கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட அக வழிபாட்டில் அவர் ஈடுபட்டு கொண்டிருந்த போது அம்பிகையை நினைத்து தியானத்துல இருந்தார். சரபோஜி மன்னர் உள்ள வந்து பார்க்கிறார். இவர் மட்டும் தனியா உட்கார்ந்து இருக்கிறார். முதல்ல சரபோஜி மன்னருக்கு ஒரு கர்வம் இருந்திருக்கும், ஒரு அரசன் நான் வந்திருக்கேன், இப்ப என்ன இவன் உட்கார்ந்திருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது அவரே கொஞ்ச நேரத்துல யோசிச்சிருப்பாரு, அது அரசவையில தான் அரசன், இது ஆலயம், ஆலயத்துல எல்லாரும் சமம் தானே, இந்த இடத்துல நான் என்ன நீ அரசன் நான் சாதாரண ஆளுன்னு பாக்குறதுன்னு நினைச்சிட்டு அவர் சாதாரணமா அம்பிகையை வழிபட போனாரு. நம்மளை சுத்தி நாலு பேர் இருப்பாங்கல்ல, உடனே அவர் போய் சொன்னாங்க, என்ன அரசரே நீங்க வந்து உட்காந்துருக்கீங்க, நீங்க வரீங்க, இப்படி தனியா உட்காந்து கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்காரே அப்படின்னு கேட்டோன்னே அரசர் சொன்னாராம், ஆலயத்துல எல்லாரும் சமம் தானேப்பா அப்படின்னு சொன்னோன்னா அது ஆலயத்துல சரி, இவர் எப்ப பார்த்தாலும் பெண் பித்து பிடித்தவர், பெண்களையே நினைத்து கொண்டிருப்பவர், இவர் ஒன்றும் பஞ்சாங்கம் படிக்கிறவர்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, இவர் எப்ப பார்த்தாலும் பெண்களையே நினைச்சுக்கிட்டு இருப்பவர், இவரை போய் நல்லவர்லாம் நினைக்காதீங்க, நாலு பேர் சேர்ந்து ஏத்தி விட சரபோஜி மன்னர் போய் அவர்கிட்ட கேட்கிறாரு. அப்படியே abirami abirami pattar உட்கார்ந்து ஆழ்ந்த தியானத்துல இருக்கிறாரு. இவருடைய வேலை என்ன? பஞ்சாங்கம் படிக்கிறது. இங்கதான் சரபோஜி மன்னருடைய அறிவை நம்ம யோசிச்சு பார்க்கணும். நீ யாரா இருந்தா என்ன, உன்னுடைய வேலை என்ன? கோயில்ல பஞ்சாங்கம் படிக்கிறது தான். இன்றைய திதி நீ சரியா இல்லையான்னு சொன்னாலே உன்னை நான் விட்டுருவேன் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில போய் சரபோஜி மன்னர் abirami pattar தியானத்துல உட்கார்ந்தவர்கிட்ட போய், abirami பட்டரே, சுப்பிரமணிய பட்டரே, இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப abirami pattar சொன்ன பதில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், பௌர்ணமி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. இந்த வார்த்தைக்கு நிறைய பேரு நிறைய விதமான பொருள் சொல்றாங்க. அதாவது அவர் எப்ப பார்த்தாலும் அம்பிகையினுடைய தியானத்துல இருந்தாரு. அம்பிகையினுடைய தியானத்துல இருக்கும்போது சரபோஜி மன்னர் வந்து இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்டாரு. அம்பிகையினுடைய முகம் பௌர்ணமியை போல முழு நிலவை போல இருந்ததுனால இன்றைய திதி பௌர்ணமின்னு சொன்னார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா எப்ப அபிராம பட்டர்கிட்ட போய் எப்ப abirami pattar தியானத்துல இருந்தாலும் இன்னைக்கு என்ன திதின்னு கேட்டா அவர் பௌர்ணமின்னு தானே சொல்லியிருக்கணும். இப்படி பொய் சொன்னவருக்கு அம்பிகை வந்து நான் ராத்திரி நேரத்துல அமாவாசை என்று நிலவை வர செய்தாள் அப்படின்னு கேட்டா என்னுடைய பொருள் அது கிடையாது. லலிதா சகஸ்ரநாமத்துல அம்பிகைக்கு திதி மண்டல பூஜிதா அப்படின்னு ஒரு நாமம் இருக்குது. இதன் பொருள் எல்லா திதிகளும் அம்பிகையை பூஜித்த பிறகுதான் தன்னுடைய வேலையை செய்ய துவங்கும் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். அன்னைக்கு திதி என்ன? அமாவாசை திதி. இவர் என்ன பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காரு? அகத்துல அம்பிகையை தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப அகத்துல அம்பிகை எங்க இருக்கிறாளோ அந்த அந்த சீன் அப்படியே அவர் மனத்துல வந்திருக்காதா? அவர் பாக்குறாரு. அன்றைய திதி என்ன? அமாவாசை திதி. அமாவாசை திதி அம்பிகையை வழிபட்டு சொல்லுது, அம்மா இத்தனை நாள் நான் வந்தேன், இன்னைக்கு பூரண அமாவாசையா என்னுடைய திதி இன்றையோட நிறைவு செய்து நான் முடிச்சுட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அம்பிகை அம்பிகையை வழிபட்டுட்டு அமாவாசை செல்லுது. அடுத்த திதி என்ன? அமாவாசை முடிஞ்சு பதினஞ்சு நாள்ல பௌர்ணமி, வளர்புறையாக பௌர்ணமி வளர்ந்துகிட்டே வரணும். பௌர்ணமி அம்பிகையை வழிபடுது. அம்மா அமாவாசையினுடைய வேலை முடிஞ்சிருச்சு, இனி ஏன் வேலையை நான் ஆரம்பிக்கணும், நீ அருள் தா அப்படின்னு சொல்லி அம்மா பௌர்ணமி ஆகிய திதி அம்பிகையை வழிபடுது. இப்ப சரபோஜி என்ன கேட்டாரு? என்ன திதி அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டாரு. அவர் மனசுல என்ன பார்த்தாரு? இந்த நேரத்துல பௌர்ணமி அம்பிகையை வழிபட்டுக்கிட்டு இருக்கு, அதனாலதான் சொன்னாரு இன்றைய திதி பௌர்ணமி அப்படின்னு சொன்னாரு. இதுக்கப்புறம் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச கதை தான். அரிகண்டம் கட்டி இன்னைக்கு இரவு அமாவாசை இல்லாம பௌர்ணமி வந்துருச்சுன்னா உன்னை விட்டுருவேன், இல்லைன்னா நெருப்புல உன்னை இறக்கிருவேன் அப்படின்னு சொல்லி சரபோஜி மன்னர் சொல்லிட்டு போயிட்டாரு. சரி, ரொம்ப நேரம் கழிச்சு தியானம் முடிஞ்ச பிறகு அவர் கண்ணை திறந்த உடனே பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, என்ன அபிராம பட்டரே சுப்பிரமணிய பட்டரே, இன்னைக்கு திதி நிறைஞ்ச அமாவாசை, இன்னைக்கு போய் நீங்க பௌர்ணமின்னு சொன்னீங்களேன்னு சொன்னோன்னே அபிராம பட்டருடைய நம்பிக்கையை பாருங்க. நான் எங்க சொன்னேன்? நான் சொன்னதெல்லாம் அந்த நாயகி சொன்னது. இது எனக்கான சந்தேகம் இல்ல, எனக்கான கேள்வி இல்ல, அவ அவளுக்கான கேள்வி. நான் மனசுல அவ என்ன நினைச்சாலோ நான் பார்த்த நேரத்துல அங்க பௌர்ணமி தான் பூஜை பண்ணுச்சு, அதைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் அவர் அரிகண்டம் கட்டி நெருப்புல இறக்குனாங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் அம்பிகையை நோக்கி அதே இடத்துல நூறு பாடல்களை பாடுனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அது எப்படி இருந்தாலும் சரி, abirami pattar இதன் பிறகு நூறு தேன் குடங்களை நமக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு abhirami அந்தாதியினுடைய ஒவ்வொரு சொற்களுக்குமே ஒரு நாள் முழுக்க விளக்கம் சொல்லலாம். அவ்வளவு பொருள் பொதிந்ததுதான் abhirami Anthathi. விநாயகர் காப்பு அல்லாது நமக்கு நூறு பாடல்களை abirami pattar அந்த இடத்தில் அருளி செய்திருக்கிறார். அதன் பிறகு அன்றைய இரவு அன்று சரபோஜி மன்னர் பார்க்கும் பொழுது அம்பிகை தன்னுடைய தாடங்கத்தை கழட்டி எறிந்ததாகவும் அன்றைய தினம் அந்த தாடகமே தாடங்கமே நமக்கு பௌர்ணமியாக மாறியதாகவும் சொல்வார்கள். இதுக்கு இன்னொரு இது விளக்கம் உண்டு. அட்டமா சித்திகள்ல மனசுல நினைச்சத வெளிப்படையா கொண்டு வர ஒரு சித்தி இருக்கு. அப்ப abirami pattar என்ன பண்ணாரு? மனத்துல பௌர்ணமி அம்பிகையை பூஜிக்கிற ஒரு காட்சியை பார்த்தாரு. இத அம்பிகையே என்ன பண்ணா, இந்த மனசுல நினைச்சத வெளியில கொண்டு வந்தா ராத்திரி பௌர்ணமி அம்பிகையை பூஜிக்கிற காட்சியா. இதுதான் நமக்கு அன்றைய தை அமாவாசை தினத்தன்று பௌர்ணமி வெளிப்பட்டதாக காட்சி சொல்லப்படுகிறோம். இதுதான் அபிராம பட்டரினுடைய கதை. abirami pattar வெறும் abhirami Anthathi மட்டும் பாடல, அபிராமியை பற்றி அபிராமியினுடைய தரிசனம்னு சொல்லி ஒரு இன்னொரு இருபது பாட்டு பாடினார். அதுல ஒரு பாட்டு தான் நமக்கெல்லாம் ரொம்ப பிரபலமா தெரிஞ்ச பாட்டு, கலையாத கல்வியும் குறையாத வயதும் போர் கபடுபாராத நட்பும்னு சொல்லி அந்த பாட்டு. இப்ப அபிராம பட்டரினுடைய ஒவ்வொரு பாட்டுமே ஏதோ பக்தி பணுவல்களாக மட்டும் நம்ம எடுத்துட்டு போக முடியாது. ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எப்படி இறைவனை தியானிக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நமக்கு abhirami Anthathi சொல்லி கொடுக்குது. இதைத்தான் கண்ணதாசன் கூட பாடினாரு. ஆசையொரு ஒரு நூறு ஒரு நூறு பாடல் உனக்கு அணிவித்த அபிராம பட்டருக்கு அமாவாசை அன்றதுவும் நிலவு வர செய்தாயே இது போதும் பக்தருக்கு அப்படின்னு பாடினாரு. இனி வரும் தொடர் பதிவுகளில் நாம் இந்த அபிராமி அந்தாதியை தொடர்ந்து சிந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.